கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம ஒரு படகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அது நம்மளுடைய வாழ்க்கை படகு. நம்ம இப்போ பயணம் போய்கிட்டு இருக்கோம்ல, எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்? பிறப்பு முதல் இறப்பு வரை பயணம் செய்கிறோம். இப்போ அவங்க உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுதோ எனக்கு தெரியலை, எத்தனை வருஷமாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ, என்றைக்கு பயணம் நிறுத்தப்படும்ன்றது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது யாருக்கும். அந்த பயணம் வரையிலும் நாம் அந்த நாம் பட படகுல, நாம் வாழ்க்கைன்ற படகுல நாம் பயணம் பண்ணும்போது க படகுல போனால் என்ன ஆகும்? திடீர்னு அலையடிக்கும், புயல் வரும், இருள் வரும், மழை வரும். கடலில் படகு போகும்போது மழை இல்லாமல் இருக்குமா? திடீர்னு வரும். அங்கிட்டிருந்து பெரிய திமிங்கலம் வந்து படகை இடிச்சிட்டு போகும். ஏன் பெரிய பெரிய பாறைகளில் போய் படகு வந்து முட்டிரும். சில நேரங்கள் கப்பல் கவுந்துரும், படகுவே கவுந்துரும். அலை வேகமாக அடித்ததுன்னா படகு கவுந்துரும். இப்படித்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த காலத்தில் அவர் படகுல போய்கிட்டு இருக்கும்போது காற்று வீசுது, கடல் பொங்குது. இவர் அதே தட்டில் போய் அழகாக தூங்கிக்கிட்டு இருக்கிறார், நித்திரை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா அவர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு, ராத்திரியெல்லாம் முழிச்சு ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. அவர் வேலை செஞ்சு டயர்டாகி நிம்மதியாக அந்த பிரயாணத்தில் தூங்கிக்கிட்டு வர்றார். இந்த சீஷர்கள் என்ன பண்ணுறாங்க, ஐயோ சாக போகிறோமோன்னு பயந்துக்கிட்டு ஐயரே ஐயரே அவரை போய் எழுப்புறாங்க. ஐயரே நாம் மடிய போகிறோம், உமக்கு பயமா இல்லையா அப்படின்னு போய் எழுப்புறாங்க. நீர் சும்மா இருக்கிறீரே. அப்போ அவர் என்ன சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே ஏன் பதறுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டுகிறார்னு போட்டிருக்கு. அவர் அதட்டுன அடுத்த நொடி காற்று அமைதலாயிற்று, கடல் கொந்தளிப்பு அமைதலாயிற்று. ஹல்லேலூயா. தத்தளித்து முங்க போகிற படகு அமைதியாய் பிரயாணம் செய்கிறது. இது போல்தான் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கை என்னும் படகுல இயேசு நம்மளோடு பயணம் செய்தால் என்ன பிரச்சனை வரட்டும், என்ன போராட்டம் வரட்டும், என்ன துக்கம் வரட்டும், என்ன கவலைகள் வரட்டும், என்ன கஷ்டம் வரட்டும், என்ன கண்ணீரின் பாதையா இருக்கட்டும், சாத்தானுடைய பயமுறுத்தலா இருக்கட்டும், ஐயோ நம்ம செத்து போயிடுறது போல ஒரு வியாதி வரட்டும், ஒன் இனி அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்ற ஒரு சூழ்நிலை வரட்டும், இயேசு நம் வாழ்க்கை படகில் இருந்தார்னா இவை எல்லாவற்றையும் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் வல்லமையின் தேவன். அவர் யார்? வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர், வல்லமையின் தேவன். ஹல்லேலூயா. அப்போ இயேசு நம் வாழ்க்கையின் நம்மளோட படகுல இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்?
வேதத்தை படிக்கணும். எங்கே சுற்றி அங்கே சுற்றி வந்தாலும் நமக்கு கர்த்தர் கொடுத்த கிஃப்ட். இப்போ இயேசு வந்து வந்து நம்மளுக்குள்ள படகுன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து கூட இருக்கிறதுக்கு என்ன அடையாளம்? கர்த்தருடைய வசனங்கள், அவருடைய வாக்குத்தத்தங்கள். நம்ம அதை கீழ்ப்படிஞ்சு அது அது கூட நம்ம பயணிக்கும் போது, அவருடைய நாமத்தை நாம் உயர்த்தும் போது, நம்பும் போது அவர் கூடயே இருக்கணும். துதி இருந்தால் அவர் கூடயே இருப்பார், ஜெபம் இருந்தால் அவர் கூடயே இருக்கிற மாதிரி தான். கர்த்தருடைய நீங்கள் எப்பெல்லாம் உட்காந்து பைபிள் படிக்கிறீங்களோ அப்பெல்லாம் அவர் நம்ம கூட தான் இருக்கிறார், பேசுவார். அதான் பேசுகிற மாய கண்ணாடின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல, அவர் பேசுவார், நம்மளோடு பேசுவார். எல்லாவற்றிலும் அவர் கூட இருக்கும்போது, அதுக்கு தான் ஒரு பாட்டு உண்டு, கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீங்கள் இல்லைன்னா எனக்கு முடியாது. உண்மைதான். அவர் நம்ம கூடயே இருக்கணும்னா வேதம் நம்ம கூடயே இருக்கணும். எப்போ பார் சிலர் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களோட பேக்கில் கூட வச்சுருப்பாங்க, எப்பயுமே பைபிள் இருக்கும். ஒரு பஸ்ஸில் போகும்போது எங்கனாலும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அதை எடுத்து வாசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் செல்லுலேயே இருக்குதா, அதனால செல்லில் போட்டுட்டு எப்போனாலும் ஒன்றுன்னா எடுத்து வாசிக்கிட்டு இருப்பாங்க. அது இருக்கும்போது டைம் போனதே தெரியாது. <laughs> உண்மை. இந்த வாரம் கூட சண்டே சர்வீஸ் முடிச்சுட்டு இவர் ஹோட்டலுக்கு சாப்பிட போகிற நேரம் நான் சொன்னேன், இல்லைப்பா எனக்கு பசி இல்லை, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நான் கார்லேயே இருக்கேன்னு சொல்லிட்டு கீழே இருந்தேன். அப்போது ஐயோ இவர் வர்ற நேரம் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு செல்லுலேருந்து சங்கீதத்தை எடுத்து அழகாக அதை வாசிக்கிட்டே இருந்தேன். ஆண்டவரே அந்த வசனங்கள் எனக்கு அது எப்போ வந்துன்னு தெரியல, டக்குன்னு வந்து கதவை திறந்து வர்றாரு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சா அப்படின்னு. இல்லை இப்போ தான் வந்து போனீங்க, அதுக்குள்ளே வந்துட்டீங்கன்றேன். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிருந்திருக்கு, தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. உண்மையில் பிரியமானவர்களே, நீங்கள் வேதத்தோடு மட்டும் நீங்கள் நேரத்தை செலவழித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் இயேசு கூடயே தான் இருப்பார். அவர் நம்மளை வெட்கப்படுத்த மாட்டார். புயல் வந்தாலும் மழை வந்தாலும் காற்றடித்தாலும் என்ன வந்தாலும் சரி, நம்மை அதை அசைக்க முடியாது. சாத்தான் எழும்பி அவன் வந்து நம்மளை உருக்குலைஞ்சி போடுறது மாதிரி வரலாம், சாத்தான் விட்டு கொடுக்க மாட்டார். அதான் பாட்டு இருக்கு பாருங்க, என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர். ஹல்லேலூயா. அவங்கெல்லாம் அதை உணர்ந்து அந்த பாட்டை எழுதியிருக்கிறாங்க பாருங்க, இல்லையா? அந்த எப்படி எழுதுறாங்க? தேவனோடையே ஐக்கியமாக இருக்கும்போது தான் பாட்டு வரும். எனக்கு கூட எப்பெல்லாம் வந்து உபவாசம் ஜெபம் இருந்து தேவனோட நான் ரொம்ப வந்து அவருடைய ஆவியில், பரிசுத்த ஆவியில் நிரம்பி நான் அவரை ஜெபிக்கும்போது, நான் அவரை ஒர்ஷிப் பண்ணும்போது, கர்த்தருடைய பாதத்தில் இருந்து நான் தியானிக்கும் போது தான் எனக்கு அந்த பாடல் வரும். அநே அநேக பாடல்கள், சில பாடல்கள் சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுல கூட வரும். நான் அதை எழுதி வச்சுருப்பேன். அந்த பாட்டை என்ன செய்வேன், டியூரிங் குக்கிங் அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். சில நேரம் துணி துவைக்கும் போது வரும். உடனே என்ன செய்வேன், டியூரிங் வாஷிங் அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன்.
அது ஒவ்வொரு பாட்டும் எந்த சூழ்நிலையில் கர்த்தர் கொடுத்தாருன்றதை நான் எழுதி என்னோட நோட்டில் வந்து எழுதி வச்சுருப்பேன். அப்போது இவர் அந்த பாட்டு சொல்கிற, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், நம்மளை விட்டு கொடுக்காத தேவனவர், எதிரிகள் முன்னத்தில் நமக்கென்று ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், நம் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார், வாதை நம் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. ஹல்லேலூயா. அவர் நம்ம கூட இருந்தார்னா எந்த கொலை. ஒரு குழந்தை தகப்பனோட இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படுமா? இல்லை இல்லை. அது போல் தான் நம்ம அப்பா வார்த்தை, அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து. அவர் தான் சத்தியமாக வெளிப்பட்டார். சத்தியமும் கிருபையுமானவர். ஹல்லேலூயா. கிருபை, சத்தியம், கிருபையின் ரகசியம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க அதை பார்க்கலன்னா உங்களுக்காக தான் பாருங்கள், கிருபையின் ரகசியம் என்னன்ட்டு. பிரியமானவர்களே, நமக்கு வேற எதுவுமே வேண்டாம் பிரியமானவர்களே. தேவனுடைய அவருடைய பிரசன்னமும் அவருடைய கிருபையும் இருந்தால் போதும், எல்லாமே நமக்கு வரும். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் சொந்தக்காரர். அவர் தானே உருவாக்குனார் வார்த்தையில். எல்லாத்தையும் படைத்த சிருஷ்டியர் அவர் தானே. அவருக்கு உண்டானதெல்லாம் அவர் நமக்கு அப்பான்னா அவருக்கு உண்டானதெல்லாம் நமக்கு தான். ஒரு தகப்பனோட சொத்து எல்லாம் யாருக்கு? பிள்ளைக்கு தானே. அது போல் தான் நாம் உண்மையில் அவருடைய பிள்ளையாக இருந்தால் எல்லாமே நமக்கு தான். நாம் அவர் கூட இருக்கணும், அவ்வளோதான். அவங்க தான் அவர் கூட இருக்கணும்னா வேதம், வேற ஒன்றுமே இல்லை. என்னோட வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ரகசியம்தான் வேதம் என்பது. நம் கண்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் அது என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுறைகளை கர்த்தர் நடத்துகிறார், அனுமதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையில் இயேசு வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம் உள்ளத்தில் இருக்கணும். நாம் அதை பற்றி கொள்ளணும். டைம் கிடைக்கிறதெல்லாம் வீணாக்க, நேரத்தை வீணாக்காதபடி நாம் வேதத்தை கவனமாய் படிக்க வேண்டும். நிச்சயமாக சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. God bless you.